ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டான நல்ல பூ மாதிரி வேக வச்சு மரவள்ளி கிழங்கு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறோம்னா நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போங்க மரவள்ளி கிழங்கு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான மரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா நான் அரை கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மேலே இருக்க அந்த தோலை கத்தியை வச்சு லைட்டாக ஒரு கீரல் போட்டோன்னா அந்த தோல் பார்த்திங்கன்னா தனியாக வந்துடும். இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக நம்ம தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கிழங்குல இருக்க தோலை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அது மாதிரி சின்ன சின்ன பீஸாகவும் எந்த சைஸில் நம்மளுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாகவும் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரில் போட்டு தான் ஒரு விசில் விட போகிறோம். அதனால நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியிலேருந்து எடுத்து குக்கரில் போட்டுக்கலாம். இப்போ கிழங்கு நல்லா தண்ணி இல்லாமல் குக்கருக்கு மாற்றியாச்சு. இப்போ கிழங்கு மூழ்கிற அளவுக்கு நம்ம கிழங்குல தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக மட்டும் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இப்போ பாருங்கள், கிழங்கு நல்லா ரெண்டு விசில் விடவும் நல்லா பூ மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். அந்த கிழங்கு இருக்க தண்ணியை பார்த்தீங்கன்னா தனியாக வடித்து எடுத்துட்டேங்க. பாருங்கள் கிழங்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மாவாட்டு இருக்க கிழங்கே பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு அடுத்து தாளிச்சிடலாம். அது எப்படி செய்யணும்னு இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் வச்சாச்சுங்க. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் சூடாகட்டும். இப்போ ஆயில் சூடாகிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா சவந்து வர அளவுக்கு பொரிஞ்சுக்கட்டும். இப்போ நல்லா சவந்து வர அளவுக்கு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம வேக வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான மரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.